ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். Srikasiselvam YouTube channel Erode. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் மைசூர் அருகில் உள்ள ஸ்ரீ நஞ்சுண்டேஸ்வரா சுவாமி கோயில் நஞ்சன்கூடு. இது அற்புதமாக வீடியோ எல்லாம் படமாக்கி இருக்கிறேன், பாருங்கள். இந்த பயணம் வந்து அருமையாக இருந்தது எனக்கு. இந்த பயணத்தில் என்னென்ன நடந்தது, சத்தியமங்கலம் காட்டு வழியால் பஸ்ஸு போ போ எப்படி போச்சு, அது பற்றிய அனுபவங்கள் எல்லாம் சொல்கிறேன். கோயில் தல புராணங்களும் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோ மிகவும் சிறப்பாக பதிவாக்கி வைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் பண்ணாரி செக் போஸ்ட்டு தாண்டோன்னே இந்த புலிகள் படத்துடன் கூடிய எச்சரிக்கை போர்டை பார்க்குறோம். இந்த எச்சரிக்கை போர்டுக்கு தகுந்த மாதிரி இங்கே புலிகள் வனவிலங்குகள்லாம் அதிகமாக நடமாடுற பகுதி தான் இது. நாங்கள் அரசு பஸ்ஸில் தான் போயிட்டுருக்கோம். மிக குறைந்த கட்டணம் தான் வசூலி வசூலிக்கிறாங்க. பாருங்கள், இது வந்து மைசூர் சத்தியமங்கலம் தேசிய நெடுஞ்சாலை. இது வந்து திம்பம் மலைப்பகுதியில் ஏறக்கூடிய இந்த பகுதி தான். இப்போ தரைமட்டத்தில் நம்ம பண்ணாரி தாண்டி போயிட்டுருக்குறோம். ரெண்டு பக்கமும் காடுகள் பச்சை பசேல்னு இருக்குது. நல்ல மழை ஒரு வாரத்துக்கு முன்னாடி பெஞ்சதுனால ஏகப்பட்ட பசுமையாக இருக்குது. இல்லைன்னா இந்த வெயில் காலத்தில் கோடை காலத்தில் இந்த ஏரியா கொஞ்சம் காய்ஞ்சி போய் தான் இருக்கும். இப்போ நம்ம ஹில்ஸ் மேலே ஏறிட்டோம், மலை மேலே ஏறிட்டோம். இதை திம்பம் மலைப்பகுதிம்பாங்க. இருபத்தி ஏழு கொண்டை ஊசி வளைவுகள் கொண்ட பகுதி தான் இந்த திம்பம் மலைப்பகுதி. திம்பம் மலைப்பகுதிங்கிறது தமிழ்நாடு மற்றும் கர்நாடகாவை இணைக்கக்கூடிய ஒரு முக்கியமான மலைப்பகுதி ஆகும். இந்த ரோட்டில் தான் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து கர்நாடகாவுக்கும் கர்நாடகாவிலேருந்து தமிழ்நாட்டுக்கும் லாரிகள், பஸ்கள், எல்லா வாகனங்களும் போகக்கூடிய ஒரே வசதி இதுதான். தரை மார்க்கமாக போகணும்னா, ரயிலில் போகணும்னா நம்ம வந்து பெங்களூர் போய் சுற்றிட்டு போகணும். இது வந்து சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் பகுதி. இது வந்து திம்பம் பகுதியில் இருக்குது. இந்த திம்பத்தில் கொஞ்ச நேரம் நிறுத்தி காப்பி டீ சாப்பிட்றவங்க சாப்பிட்டுக்கலாம். மறுபடியும் அங்கேருந்து நம்ம பாருங்கள், இந்த மலையில் தான் நம்ம வண்டி போயிட்டுருக்குது. இன்னமும் ரொம்ப நேரம் எடுத்துக்கணும், ஏன்னா மெல்லமாக தான் போக முடியும். இருபத்தி ஏழு கொண்டை ஊசி வளைவுகள், ஊட்டி, கொடைக்கானல் இதெல்லாத்தையும் மிஞ்சக்கூடிய வகையில் இங்கே வந்து அழகு பறந்து விரிந்து கிடக்குது. இதை நம்ம யாரும் இதை அவ்வளோவா நம்ம பார்க்கறதில்ல. முக்கியமான கோடை வாசஸ்தலங்களுக்கு தான் நம்ம போகிறோம். ஆனால் இதுவும் ஒரு கோடை வாசஸ்தலம் தான். திம்பம், ஆசனூர் இது ரெண்டுமே நல்ல குளுகுளுன்னு உள்ள பகுதி தான். ஆசனூர் தாண்டோன்னு தாளவாடி வரும். தாளவாடியும் அருமையான ஒரு குளிர் பிரதேசம் தான். கோடைகால சுற்றுலாத்தலங்கள் தான் இருக்குது. ஆனால் மக்கள் இதை நாடி அவ்வளோவா போகிறதில்ல. இது இன்னும் பிற்காலத்தில் போக போக இது வந்து விரிவாக்கம் செய்யப்பட்டு ஒரு கோடை வஸ்தலமாக அமைக்கப்படலாம். இதில் வந்து நம்ம முதல்ல போனோன்னு நம்ம ஆசனூர் தான் போனோம். ஆசனூர் ஹைவேஸில் நம்ம எல்லா வண்டியும் இங்கே சாப்பாட்டுக்கு அரசு பஸ்லேருந்து தனியார் வாகனங்கள், கார், ஜீப்பில் போகிற எல்லாருமே இங்கே நிறுத்திடுறாங்க. ஏன்னா ஆசனூரில் உங்களுக்கு அற்புதமாக டீ, காபி கடைகள், ஹோட்டல்கள் நிறையா இருக்குது. இருபுறமும் இருக்குது. ரோட்டோட ரெண்டு பக்கமும். நான் இங்கே தான் சாப்பிட்டேன். காலையில் பதினோரு மணிக்கு நான் சாப்பிட்டதுனால எனக்கு வந்து இந்த தக்காளி சாப்பாடு சுட சுட பரிமாறினாங்க.
இதை நான் விரும்பி சாப்பிடுவேன் எப்போதுமே. வெஜிடபிள் பிரியாணிங்கிறது எனக்கு பிடிக்கும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பாருங்கள், தேங்காய் சட்னி, புளி சட்னி, சாம்பார், அப்புறம் ஒரு புடலங்காய் கூட்டு அப்படின்னா அத்தனையும் எனக்கு பரிமாறினாங்க. சுட சுட நான் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் ஹோட்டலுக்கு ஹோட்டலுக்கு வெளிப்புறம் வந்தேன். ஹோட்டலுக்கு வெளிப்புறம் வந்தோம்னா வெயில் அடித்தாலும் எங்களுக்கு வெயிலே ஊந்து தெரியல. அந்த அளவுக்கு மிக சிறப்பாக கூலிங்காக இருந்தது. நல்ல சீதோஷ்ண நிலை தான் இன்றைக்கி இருந்தது. இங்கே எப்போதுமே திம்பம் மலைப்பகுதியில் வெயில்கள் தாக்கம் நமக்கு இருக்காது. நல்ல குளுகுளுன்னு தான் இருக்கும். எப்போதும் சீதோஷ்ண நிலை வந்து குளிர்ச்சியாக தான் இருக்கும். நான் இப்போ போயிட்டுருக்கும் போதே கிட்டத்தட்ட மழை வர்ற மாதிரி தான் இருந்தது. மழை காலத்தில் வந்து இங்கே ரொம்ப மழை அதிகமாக பெய்யும். ஆனால் கோடை மழைகள் வந்து இங்கே ஒரு சில நேரங்களில் பொழிவதுண்டு. நல்ல சாரல் காற்றும் அடிக்கும். இயற்கை சூழ்நிலையை அனுபவிக்கணும்னா நீங்கள் வந்து எப்போதுமே ஆசனூர் வரலாம். இங்கே நிறைய ஆசனூரில் வந்து தங்கும் விடுதிகள்லாம் இருக்குது, ரிசார்ட்ஸ்லாம் இருக்குது. அங்கெல்லாம் நீச்சல் குளம் உள்பட எல்லா வசதியும் இருக்குது. அதையும் நீங்கள் நாடி போகலாம். இது வந்து மைசூருக்கு போகிற வழியில் இது ஒரு முக்கியமான ஒரு சென்டர் தான். இது வந்து நல்ல ஒரு ஓய்விடம். இங்கே வந்து நீங்கள் இங்கே உங்களுக்கு நல்ல கழிப்பிட வசதி எல்லாமே ஹோட்டலில் இருக்குது. ரோட்டோரத்துக்கு ரெண்டு புறமும் ரெண்டு மூணு பேக்கரி மிக பெருசாக இருக்குது. டீ கடைகள் இருக்குது. ஹோட்டல்கள் அஞ்சாறு ஹோட்டல் தான் இருக்குது. ஆனால் இருபத்தி நாலு மணி நேரமும் இங்கே உணவு சூடாக கிடைக்கக்கூடிய காட்சியை தான் பார்க்குறோம். ரொம்ப சுய சுவையாகவும் அருமையாகவும் இருக்குது. விலை விலை ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது விலை. இங்கே வந்து விலை அதிகம்னே சொல்ல முடியாது. வெறும் தக்காளி சோறு ஐம்பது ரூபா தான். ஆசனூர்லேருந்து நாங்கள் மறுபடியும் பஸ்ஸில் ஏறி எங்கள் பஸ்ஸு தொடர்ச்சியாக இப்போ பயணத்தை மேற்கொண்டுச்சு. கிட்டத்தட்ட மலையினுடைய உச்சி பகுதியை அடைஞ்சிட்டோம். அங்கேருந்து மறுபடி மலையோட அந்த கர்நாடகா ஸ்டேட்டு எல்லை பார்டர் நம்ம தாண்டிட்டோம். தாண்டி அந்த பக்கம் நம்ம கீழே மலைப்பகுதியின் கீழ்ப்பகுதியில் தான் நம்ம பஸ்ஸு இப்போ போயிட்டுருக்குது. பாருங்கள், இந்த இயற்கை காட்சியை நீங்கள் பார்க்கலாம். தாளவாடி தான் போயிட்டுருக்குது நம்ம பஸ்ஸு. தாளவாடி வந்துட்டோம். தாளவாடியில் முக்கியமான ஒரு பகுதி தான் இது. நாலு சந்தி நாலு சந்திப்புகள் ரோடுகள் இணைக்கும் பகுதி இது தாளவாடி பஸ் ஸ்டாண்டு. இந்த பஸ் ஸ்டாண்டில் பாருங்கள், நல்ல கூட்டம், எப்போதும் கலகலப்பாக மக்கள் நடமாடுற இடம். இந்த தாளவாடியா முக்கியமான வரவு செலவு எல்லாமே இங்கே தான் இருக்குது. பஜார் இங்கே தான் இருக்குது, கடை வீதி. அங்கேருந்து நான் வந்து பஸ்ஸில் ஏறி உட்காந்துட்டேன். தாளவாடியில் டீ காஃபி சாப்பிட்டுட்டு நம்ம பஸ்ஸு வந்து புறப்பட்டுருச்சு. தாளவாடியில் தாண்டினோடனே நம்ம சாம்ராஜ் நகரம் நோக்கி தான் நம்ம பஸ்ஸு போயிட்டுருக்குது. சாம்ராஜ் நகரங்கிறது மிகப்பெரிய ஒரு பரந்த ஒரு மைசூருக்கு அருகாமையில் உள்ள ஒரு நகரம். சாம்ராஜ் நகரம் போகிற இரு வழியிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தே தென்னந்தோப்புகளும் பனை மரங்களும் மற்ற பயிரினங்களும் நிறைய விளைஞ்சி நல்ல பச்சை பசையாக குளு குளு குளுன்னு காட்சி அளிக்குது. எங்களுக்கு பஸ்ஸுக்குள்ளே உட்காந்துருந்த வெயில் கொஞ்சம் கூட அங்கே இல்லை, குளு குளுப்பாக இருந்தது. நம்ம கே பஸ்ஸு வந்து இப்போ கிட்டத்தட்ட சாம்ராஜ் நகரம் எல்லைக்குள்ளே இந்த பாருங்கள் வளைவு ஆர்ச்சுக்குள்ளே நுழைஞ்சிட்டோம்.
இன்னும் ஒரு நான் அஞ்சு நிமிஷம் அல்லது பத்து நிமிஷத்தில் இந்த வந்துருச்சு. சாம்ராஜ் நகரம் பஸ் ஸ்டாண்டுக்கு தான் நம்ம வந்துகிட்ருக்குறோம். சாம்ராஜ் நகரம் பஸ் ஸ்டாண்டு மிகவும் தூய்மையானதும் மிக சிறப்பாக கட்டடம்லாம் இருக்குது பஸ் ஸ்டாண்டில். கிட்டத்தட்ட இலங்கையில் உள்ள நுவரெலியா ஹட்டன் மாதிரி தோற்றத்தை தான் இதை கொடுக்குது. அவ்வளோ குளுகுளுப்பாக இருக்குது. நான் பஸ்லேருந்து இறங்கி ஒரு டீ சாப்பிட்டுட்டு அப்படியே சுற்றி பார்த்தேன். கொஞ்சம் எனக்கு அடுத்த பஸ்ஸுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தது. நான் இங்கே சாம்ராஜ் நகர்லேருந்து நான் வந்து மைசூர் போகிற பஸ்ஸை பிடிச்சி நஞ்சன்கூடில் நான் இறங்கணும். முதல்ல மைசூருக்கு போகிற வழியில் நஞ்சன்கூட்டுக்கு போகிற வழி தான். மொழி பிரச்சனையே கிடையாது. தமிழில் சொன்னாலே பஸ்ஸில் ஏற்றிக்கிறாங்க. அங்கேருந்து நாங்கள் இப்போ நஞ்சன்கூடு வந்து இறங்கிட்டேன். நஞ்சன்கூடுலேருந்து அப்படியே நடந்து போயிட்டுருக்கிறேன். இங்கே பாருங்கள், தங்கும் விடுதி தேவஸ்தான சார்பாக மிக பிரம்மாண்டமாக கட்டப்பட்டிருக்குது. இங்கே எல்லா வசதிகளும் இருக்குது. அன்னதான கூடத்தில் முன்னாடி தான் நான் நிற்கிறேன். ஆனால் மணி ரெண்டு மணிக்கெல்லாம் அன்னதானம் கூட பூட்டிட்டாங்க. பாருங்கள், எல்லோரும் ஏமாற்றத்தோடு போகிறாங்க. காலையில் பதினோரு மணிலேருந்து மதியம் ரெண்டு மணி வரைக்கும் இங்கே அன்னதானம் பரிமாறப்படுகிறது. இது வந்து அற்புதமான ஒரு சாப்பாடு தான். நம்ம தமிழர் சாப்பாடு மாதிரி தான் அங்கேயும் சாம்பார் ரசத்துடன் கூடிய அருமையான கர்நாடக சாப்பாடு எனக்கு கிடைக்கல. வெளியில் குதிரையெல்லாம் நிறுத்தி குழந்தைகளுக்கு உண்டான ஐஸ்கிரீம் தள்ளு வண்டியில் வச்சு குதிரைகளெல்லாம் விளையாட்டு காமிச்சிட்டு இருந்தாங்க. இது கோயிலுக்கு முன்புறம் சமையல் கூடத்துக்கு முன்பகுதி உள்ள பகுதியை தான் இப்போ பார்க்குறீங்க. ஒரு பத்து பதினைந்து குதிரைகளை நிறுத்தியிருந்தாங்க. அதை தாண்டி நம்ம கிட்டத்தட்ட கோயில் முன் முன்புறத்துக்கு நம்ம வந்துட்டோம். மிக பிரம்மாண்டமான ஒரு பரப்பளவு கொண்ட முன்புறம் தான் கோயிலுடைய முன்புற பகுதியை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. ராஜகோபுரமும் மிக பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டிருக்குது. இன்னும் இருநூறு அடிக்கு மேலே உள்ள இந்த ராஜகோபுரத்தை பார்க்குறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இது வந்து கர்நாடகா மன்னர்களால் உடையார்களால் கட்டப்பட்டதாக சொல்கிறாங்க. அவ்வளவு அற்புதமான கட்டடக்கலை. நீங்கள் எப்போதும் நீங்கள் இதை பார்த்துக்கிட்டு இருக்கலாம். அவ்வளவு ரசனை மிகுந்த சிற்பக்கலையுடன் கூடிய ஒரு இடம்தான் இது. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா சிவனுடைய சிலை கிட்டத்தட்ட அறுபது அடி உயரத்திற்கு பிரம்மாண்டமாக ஒரு சிவன் சிலை அமைக்கப்பட்டிருக்குது. இது வந்து நான் போனது மத்தியான நேரங்கிறனால சிவனுடைய முன்புற தோற்றம் கொஞ்சம் பிரைட்னஸ் குறைவாக தான் பதிவாக்க முடிஞ்சுது என்னால். காலையில் பார்த்தீங்கன்னா விடியற்காலை கிழக்கு நோக்கி இந்த சுவாமி உட்கார்ந்துருக்கிறதுல பார்த்தீங்கன்னா அவ்வளவு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். சூரிய ஓ சூரிய ஒளிக்கதிர்கள்லாம் சுவாமி மேலே பட்டு பிரதிபலிக்கும். அவ்வளவு கண்கொள்ளா காட்சி. இது நீண்ட நடைபாதை. இதில் பாதையில் தேரோட்டம்லாம் நடக்கும். விசேஷ நாட்களில் வந்து தேரெல்லாம் இந்த பகுதியில் தேர் மக்கள் வந்து வடம் பிடிச்சு இழுத்துக்கிட்டு வருவாங்க. இந்த ராஜ வீதிகளில் தான் தேரெல்லாம் வரும். அவ்வளவு வந்து சிறப்பான முறையில் ஒரு வித்தியாசமான முறையில் அந்த தேர்லாம் அமைஞ்சிருக்கும். தமிழ்நாட்டு தேர்கள் ஒரு விதமாகவும் கர்நாடகா தேர்கள் வந்து இன்னொரு விதமாகவும் அவங்க பாரம்பரிய முறைப்படி அமைஞ்சிருக்கும். அந்த தேர் பவனி வர்ற பகுதி தான் இது. இதில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நேராக போனீங்கன்னா கோயிலை நம்ம அடைஞ்சிடலாம். நடக்கிற தூரம் தான். கோயிலுடைய பின்புறம் பாருங்கள், கட்டிடக்கலைக்கு ஒரு சிறந்த எடுகா எடுத்துக்காட்டாக இது விளங்குது. அவ்வளவு அற்புதமான இது கட்டிடக்கலை. இது வந்து ச மைசூர் மன்னர்களால் இது உருவாக்கப்பட்டது இந்த கோயில். இதை வந்து ஒரு நாள் பத்தாது இந்த மைசூரை சுற்றி பார்க்க. வாங்க போகலாம். இந்த வீடியோவில் நஞ்சன்கூடு நஞ்சுண்டேஸ்வரர் சுவாமிகளை பற்றியும் இதில் இந்த பயணத்தில் ஏற்பட்ட அனுபவங்களையும் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்திருக்கிறேன். ஒவ்வொரு வீடியோவும் வித்தியாசமுடைய வித்தியாசமான முறையில் தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். என் வீடியோ எல்லாத்தையும் பாருங்கள், ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.